யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, என்னை தேடி வந்திருக்கிறீங்களே, ஏதோ ஒரு தேவைக்காக, சுகத்துக்காக, விடுதலைக்காக என்னை தேடி வந்திருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்து என்கிற என் நாமத்தில் என் பெயரை சொல்லி நீங்கள் கேட்டுக்கொள்வது நான் உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இயேசுவே அப்படின்னு பெயரை சொல்லி கூப்பிடும் போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு சுகம் உண்டாகணும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு ஒரு விடுதலை உண்டாகணும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படி நீங்கள் கேட்கும் பொழுது இயேசு உங்க பக்கத்துல வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு ஆண்டவர் இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்து என்கிற என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன். எதை கேட்டாலும், சுகம் கேட்டால் சுகம் தருவார், விடுதலை கேட்டால் விடுதலை தருவார், ஆசீர்வாதம் கேட்டால் ஆசீர்வாதம் தருவார், ஞானத்தை கேட்டால் ஞானம் தருவார். அவர் தான் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து என்கிற என் பெயரை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கிறார்.